சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யப்படவில்லை. அதற்கு முன் எட்டு முறை இந்த SIR பணி மேற்கொள்ளப்பட்டுகின்றது. இருபத்தி ஓரு ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த வாக்காளர் திருத்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால இறந்தவர்கள் தொடர்ந்து அந்த வாக்காளர் பட்டி இடம்பெற்றுட்டு வராங்க. போலி வாக்காளர்கள் அப்படி இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வீடு மாறி குடியேறியவர்கள், குடிபெயர்ந்தவர்கள் அவருடைய வா பெயர் வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரட்டை வாக்காளர் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு இது குறித்து தகவல் கொடுத்தும் அவர்களால் நீக்கப்படுவதே கிடையாது. அதனாலதான் நாங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு மூன்று ஆண்டு மூன்று மாதத்துக்கு முன்பு ஆர்கே நகரில் சுமார் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் முறைகேடாக இரு வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருக்கிறதாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து முறையாக வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு சுமார் முப்பதாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டாங்க. அதுபோல கரூரில் நீதிமன்றத்தை நாடி பத்தாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு. அதுபோல் டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதை கண்டறிந்து ஆய்வு செய்து முறையாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவுடன் நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் SIR பணி தொடர்ந்து இருக்கின்றது. அந்த பணி துவங்குகின்ற பொழுது இதை நாங்கள் குறிப்பிடுகிறோம். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில் யாரெல்லாம் இறந்தவர்கள், இரட்டை வாக்காளர்கள், குடி வேறு குடியிருந்தவர்கள் வேறு இடத்திற்கு மாறு செய்திருந்தால் அவர்களெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு தெளிவாக ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் கண்டறிந்து உண்மை இருந்தால் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்போம், அந்த வாக்காளர் பட்டியலை நீக்குவோம் என்று சொன்னாங்க. இப்போ அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்ல வேணும்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகம் எண் ஒன்று, காயத்ரி நகர் மூணாவது தெரு, அதில் கதவு எண் ஒன்று, அதில் சுமார் முன்னூற்றி இருபது வாக்குகள் ஒரே வீட்டில் இருக்குது. இந்த வாக்காளர் பட்டியல் அப்படி இடம்பெற்றிருக்குது. பாகம் எண் நூற்றி பதினேழு, சாரி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகம் எண் நூற்றி பதினஞ்சு, பாகம் எண் நூற்றி பதினஞ்சு, காயத்ரி நகர் மூணாவது தெரு, கதவு எண் ஒன்று, அதில் முன்னூற்றி அறுபது வாக்குகள் ஒரு வீட்டில் இடம்பெற்றிருக்குது. பாக எண் நூற்றி பதினேழு, அதே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் பாக எண் நூற்றி பதினேழு, ரோஜா தோட்டம் ரெண்டாவது தெரு, கதவு எண் ஒன்று, நூற்றி ஐம்பது வாக்குகள் இருக்குது. ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து வாக்குகள் இரண்டே வீட்டில் இருக்குது. ஆக இதையெல்லாம் களைய வேண்டும். ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பற்றி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த SIR பணியை நாங்கள் ஆதரிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த SIR பணி மேற்கொள்கின்ற பொழுது ஆளுங்கட்சியை சேர்ந்த அழுத்தம் கொடுத்து சில மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சென்னை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் முறையாக இந்த பணியை மேற்கொள்ளவில்லை.
இன்றைக்கு சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற மாநகராட்சி கவுன்சில் இடத்திலேயே கட்டுக்கட்டா இந்த படிவத்தை வாக்காளர் சேர்க்கப்படுகின்ற படிவத்தை வழங்கிடுறாங்க. அதை எப்போ நேர்மையாக அந்த வாக்காளர் சேர்க்க முடியும்? அங்கே நேர்மையை எப்படி இந்த SIR பணி மேற்கொள்ள முடியும்? இந்த பணி மேற்கொள்வதே போலி வாக்காளர் நீக்க வேண்டும், இரட்டை வாக்காளர் நீக்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும், குடிபெயர்ந்தவர்களை நீக்க வேண்டும். அதுக்காகத்தான் ஒரு சரியான வாக்காளர் பட்டியலை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை மேற்கொள்றாங்க. மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடக்குது. இதுக்கு அங்க இருக்கிற ஆணையாளரே பின்னிருந்து செயல்படுறார். இது வெட்கக்கேடானது. இது குறித்து தான் நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா இருபதாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை மாநகராட்சியில் இப்படிப்பட்ட குளறுபடி இருக்கின்றது, இனியாவது திருந்தி உண்மையான வாக்காளர்களை நேரிலே சந்தித்து வாக்காளர் பட்டியத்தை வாக்காளர் படிவத்தை கொடுத்து அதை பூர்த்தி செய்து வாங்க வாங்கி அந்த வாக்காளர் உண்மையான வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு போராட்டத்தை நேற்று நடத்தியிருக்கிறாங்க. காஞ்சிபுரத்திலையும் நடத்தியிருக்கிறாங்க. பல இடத்துல நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி SIR பணி முழுமையாக நடைபெறக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் செயல்பட்டு வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன்.
நிறைய இடங்கள்ல இந்த எஸ் அந்த ஃபார்மே போய் சென்றடையல, கால அவகாசமே முடிய போகுது. இப்ப இதற்கு அதிமுக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்?
நாங்கள் நேற்று தினம் போகிற போராட்டம் நடத்தணும். இதுக்கு உரியவர்கள் யார்? அங்கே எங்கே மாவட்டம்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்தந்த மாநகராட்சினா அந்த ஆணையாளர், இவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தப்படி இவர்கள் முறையாக செயல்பட வேண்டும். அதை வலியுறுத்தி தான் நேற்று சென்னை மாநகராட்சியில் போராட்டம் நடத்தினோம், காஞ்சிபுரத்தில் போராட்டம் நடத்தினோம். இப்படி பல இடத்துல இந்த தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மாநில அரசு, இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அந்த அதிகாரிகளை மிரட்டி சரியான முறையில் SIR பணி நடைபெறாத ஒரு தடுக்கின்ற காட்சி தமிழகத்தில் இருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்தி தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு உண்மையான வாக்காளர்களை வாக்காளர் பட்டி இடம்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இந்த பணிச்சுமை காரணமாக
இப்ப நீங்க முதற்கொண்டு பல கட்சிகள் வந்து நெல் ஈரப்பத அளவை உயர்த்தணும்னு கோரிக்கை வச்சிருந்தீங்க. ஆனா அது மத்திய அரசு இப்ப நிராகரிச்சிருக்கு.
அளவில் வந்து முறை, அதாவது இன்னும் எனக்கு முழு விவரம் தெரியல, விவரம் தெரியாத நான் பதில் சொல்ல முடியாது.
பதினேழு சதவீதத்துல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் சார், பதினேழு சதவீதத்துல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்தணும்.
ஏன்னா என்ன என்ன காரணத்தை காட்டி இவர்கள் நிராகரித்தால் என்ற விளக்கம் இதுவரைக்கும் அறிவிக்கல. ஒரு நிராகரிக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் வெளிப்படலையே, அது வெளியில் வந்தால் தான் அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே நான் தொலைக்காட்சியின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன், ஊடகத்தின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். ஆகவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். தொடர் மழையின் காரணமாக நெல் மணிகள் எல்லாம் நனைந்து ஈரம் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே வலியுறுத்தினேன். ஆனால் இந்த அரசாங்கம் மழை வரும்னு நல்லா தெரியும், இந்திய வானிலை மையம் வந்து தெளிவாக சொல்லியிருக்குது. உடனே என்ன பண்ணியிருக்கணும்? வேகமாக துரிதமாக விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு வரப்பட்ட நெல் மூட்டைகளை உடனுக்குடன் இவர்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிக்கப்பட்டு போனாங்க. இன்னைக்கு பதினஞ்சு நாள் கொள்முதல் நிறுத்திட்டாங்க. அப்படி பதினஞ்சு நாள் கொள்முதலை நிறுத்திய காரணத்தினால் விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டு என்பது ஒரு சோதனையான வேதனையான என்பதை இந்த வேதனை அளிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஏன்னா விவசாயிகள் என்பது நானும் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தால் விவசாயிகள் படுகின்ற துன்பம் கடுமையானது. விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை விற்பனை செஞ்சு தான் அவருடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த முடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மத்திய அரசு மீண்டும் பரிசீலிக்க வேண்டும். இது எந்த அடிப்படையில் நிராகரித்தார் என்று விளக்கம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த விளக்கம் கிடைச்ச போது தெளிவாக நான் குறிப்பிடுகிறேன்.
சார், இந்த SIR பொறுத்தவரை பணிச்சுமை அப்படின்னு சொல்லி அந்த பணியில ஈடுபட்டிருக்க அங்கன்வாடி முதல் கொண்டு அந்த வருவாய்த்துறையினர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, புறக்கணிப்பு பணியில ஈடுபடுறாங்களே சார்.
எங்க எல்லாம் வந்து சொல்றதை கேளுங்க.
சூசைட் முதற்கொண்டு அட்டன் பண்ணிருக்காங்க.
பணி யார் மேற்கொள்வது? நீங்கள் நானும் மேற்கொள்ள முடியும்.
அங்கன்வாடி பிஎல்ஓ.
அதாவது SIR பணி என்பது யார் மேற்கொள்வது? யாரோ ஒருத்தர் மேற்கொண்டு தான் ஆகணும். இந்த பணி யார் செய்வது? இந்தியா முழுவதும் நடக்குது, நம்ம தமிழ்நாட்டு மட்டும் நடக்குதுல்ல, பல மாநிலத்தில் நடக்குது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அலுவலர்களை வைத்து தான் SIR பணி மேற்கொள்ள முடியும். இது தனியாக ஒரு ஏஜென்சி வைக்க முடியாது. ஆகவே அந்த அரசு அலுவலர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படணும். எங்க நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுல எவ்வளோ தன்னை உயிரெல்லாம் பொருட்படுத்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. ஏங்க இந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது கூட ஒருத்தர் வந்து முன் வரலைன்னா அப்புறம் நாடு எப்படிங்க வளரும்?
இல்ல, அதாவது
SIR பணியும் போது
அதாவது இதை வேண்டு இதை அவர்களை விட்டா சுதந்திரமா விட்டா அவர்கள் செயல்படுவாங்க.
பணியாளர் பற்றாக்குறை காரணமாக
புரியுதுங்களா? அவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் அரசு அலுவலர்கள் இந்த பிஎல்ஓ அவர்கள் சரியான முறையிலே செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனா அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு
அதிமுகவில் அதிமுகவில் நவீன தீண்டாமை கடைபிடிக்கப்படுறதா இப்ப சமீபத்தில் அரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது, பார்த்துருப்பீங்கன்னு
நவீன
எம்எல்ஏவை கீழே உட்கார வச்சுட்டாங்க.
நினைக்கிறோம். ஒரு பட்டியலின எம்எல்ஏவை கீழே உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிற
ஒன்றிய செயலாளர்லாம்
தெரியல எனக்கு,
மாதிரி அரூர்ல.
சமூக வலைதளத்துல இப்போ பரவிக்கிட்டு இருக்கு.
தெரியல, நான் அதை பார்த்து நாங்கள் அப்படி இல்லை, எங்களுதெல்லாம் கிடையாது. எங்களுதெல்லாம் வந்து ஜாதிக்கும் மாத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. புரியுதுங்களா? மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது திரு தனபால் அவர்களை உயர்ந்த இடத்துல அமர வச்சு அத்தனை எம்எல்ஏ, நாங்கள் மட்டும் இல்லை, ஆளுங்கட்சியில் எதிர்கட்சி கூட சட்டப்பேரவை தலைவர் சட்டப்பேரவைக்கு நுழைந்தவுடன் அந்த ஆசனத்தில் அமர்ந்தவுடன் எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அதிமுக அரசு, அதிமுக கட்சி பட்டியலின மக்களுக்கு உரிய மரியாதை வழங்கிய கட்சி அதிமுக கட்சி.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, சிறுமி வழக்கு, விவசாயிகள் போராட்டம்.
சார், ஜவுளி பூங்கா சேலம் ஜவுளி
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, கிருமி வழக்கு.
நீங்க இது வரைக்கும் குரல் கொடுக்கலங்கிறாங்க. ஜவுளி பூங்கா திட்டம் வந்து சாயப்பட்டறை அமைக்கிறாங்க, அதுக்கு என்ன எதிர்கட்சி தலைவரா நீங்க என்ன குரல் கொடுக்கவே இல்லை?
அதாவது ஏற்கனவே இந்த ஜவுளி பூங்கா அமைப்பதற்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்ம ஸ்டீல் பிளான்ட்ல ஒரு குறிப்பிட்ட நிலம் கையகப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சோம். அங்கேயே அது மட்டும் இல்லை, இந்த இராணுவத்திற்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கு அங்கேயும் நிலம் கையகப்படுத்துவதற்கு இரண்டுக்கு சேர்ந்து நாங்கள் வந்து முயற்சி செஞ்சோம். மத்திய அரசுக்கு எழுதி அனுப்பிச்சோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு உள்ளே இருக்கின்ற நிலம் காலியாக இருக்கின்றது, பயன்படுத்தாமல் இருக்கின்றது. அந்த நிலத்தை இந்த இரண்டு திட்டங்களுக்கு வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு மாநில அரசு கடிதம் மூலமாக எழுதப்பட்டது. மத்திய அரசு ஒத்துக்கொண்டது. அதுக்குண்டான ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கைட்லைன் படி தான் பணம் கட்டி தான் பணம் செலுத்தி தான் அந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு தேவை நிலத்தை கையகப்படுத்தினாங்க. அப்பொழுது மத்திய அரசு சொல்லிச்சு, மத்திய அரசு குறிப்பிட்டாங்க, நீங்கள் கைட்லைன் படி நீங்கள் அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு நீங்கள் பணம் செலுத்தப்பட்டால் இதை தமிழ்நாடு அரசுக்கு மாற்றி வழங்கும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அரசு கிடப்பில் போட்டுது. இப்போ அங்கே வந்து அந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதே இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் எதை எதை கொண்டாந்தோமோ அதையெல்லாம் இவர்கள் கடைபிடிப்பதே கிடையாது, தொடர்வது கிடையாது. அதை விவசாயிகள் பாதிக்காத அளவிற்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றணும். அதுதான் நாங்கள் ஸ்டீல் பிளான்லேயே ஏற்கனவே ஐநூறு ஏக்கர் இடத்தை எடுப்பதற்கு அதிமுக ஆட்சி முயற்சி செஞ்சது. மத்திய அரசு இசைவு கொடுத்தது, அந்த ஸ்டீல் பிளான்லாம் நாங்கள் கொடுக்கணும். ஆனால் இவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. அதனால் விவசாயிகள் இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
சார், இந்த மசோதாக்கள் மசோதாக்களை அனுமதி தொடர்பாக கால அவகாசம் நிர்ணயிக்க முடியாது அது அப்படின்னு சொல்லியிருக்கு.
இதுதாங்க உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டு, நீ நானும் பேசி என்ன பிரயோஜனம்?
அந்த தீர்ப்பு எப்படி?
சொல்றதை கேளு. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டுது, அதுக்கு பிறகு நீ நானும் பேசி பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த பயணம் இல்லை. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.